தினேஷே, என்னையா அசிங்கமாக கோயில் பங்கெல்லாம் வந்திருக்கிறா?
ஆப்பா. ஒன்றும் இல்லைப்பா, புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், அதான் சாமி கும்பிட்டு போகலாமேன்னு வந்தேன்.
நல்லது நல்லது.
ஆமாப்பா, நீ ரொம்ப வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறியே, ஒரு பிஸ்னஸை சிறப்பாக செய்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்ல முடியுமா?
அந்த கடையில் போய் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வா.
ஏய், இப்போதான்ப்பா கோயிலுக்கு போய் தேங்காய் உடச்சிட்டு வந்தேன், எதுக்குப்பா?
இந்த தேங்காய் எனக்கு, போய் வாங்கிட்டு வா.
சரிப்பா. ஏன்பா காய் எவ்வளோ?
நாற்பது ரூபாங்க.
அது நாற்பது ரூபாயா?
ஆமாம் ஆமாம், நல்ல காய்ங்க சார், வாங்கிட்டு போங்க.
ஓ போயா, அநியாயம் எவ்வளோ சொல்கிறேன், வேறு கடை போகிறேன்.
சார் அப்போ
ஏன் காய் எவ்வளோங்க?
சார் காய் முப்பது ரூபாய்ங்க சார்.
ஆ, அவன் நாற்பது ரூபா சொன்னான், இவன் முப்பது ரூபா சொல்கிறான். ஆ, அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
சார் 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 வாங்க சார், ரெண்டு ரூபா கம்மி பண்ணி கூட வாங்கிக்கலாம். Sir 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 sir.
ஏங்க காய் எவ்வளோங்க?
அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்ம அடுத்த வருவீங்கன்னு தெரியும். ஏன்னா இங்கே தான் விலை கம்மி, நாலு காய் நூறுரூவா.
நாலு காய் நூறுரூவாயா? ஆ கொடுங்க கொடுங்க.
ம் எத்தனை ஐயா?
ஆ கொடுங்க, நாலு காய் கொடுங்க.
ஆ இந்தாங்க இந்தாங்க. அடிக்கடி வாங்க.
ஆ சரிங்க, வாங்கிட்டேன்ப்பா.
என்னையா நாலு கை வாங்கியிருக்கிறா?
அது ஒன்றும் இல்லைப்பா, முதல் கடைக்கார்ட்ட போனேன், காய் நாற்பது ரூபா சொன்னான். பக்கத்தில் இருக்கிறவன் முப்பது ரூபா சொன்னான். அது பக்கத்தில் இருக்கிற நாலு காய் நூறுரூவா சொன்னான்ப்பா. அதான் நாலுமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
தினேஷ், இந்த மூணு கடையுமே என்னோட கடை தான். பாத்தியா, ஒரு காய் தான் வாங்க போனேன். ரெண்டு கடையில் விலை அதிகம், ஒரு கடையில் விலை கம்மின்னு தெரிஞ்ச உடனே நாலு காய் வாங்கிட்டேன். இதுதான் பிஸ்னஸ் சைக்காலஜி. இந்த மாதிரி சின்ன சின்ன சைக்காலஜியெல்லாம் பயன்படுத்தி பிஸ்னஸ் பண்ண அப்படின்னா நீயும் பிஸ்னஸில் டாப்பில் வந்துடலாம்.
சரிப்பா, புரிஞ்சு கிளம்புறேன்.
இரு இரு, இந்த காய் கொடுத்துட்டு போ.
எதுக்குப்பா?
உனக்கு ஐடியா சொன்னல, அதுக்கு ஃபீஸு குடியா. ஆ. ஆ.
வாங்கிட்டு வரேன்ப்பா.